ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மிஷின் வந்து நம்ம ட்ரில்லிங் மிஷின் நம்ம யூஸ் பண்ணுற மிஷின் ஹேமரிங் ப்ளஸ் வந்து உட்டில் போட்டுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கிற ஒரு 2 ஆப்ஷன் இருக்கிற மிஷின் தான் நான் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அதை வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நான் 2 டைம் கொடுத்து கடையில் கொடுத்து ரெடி பண்ணி மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கு. அது வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மிஷினுடைய ஹேமரிங் மிஷினுடைய முன்னாடி டைப்பில் வந்து முன்னாடி, அதாவது அந்த பார்ட்ஸ் காமிக்கிற பாருங்க. பார்த்தீங்கன்னா ஹேமரிங் மிஷின் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸு, அதாவது இந்த ஹோல்ஸ் வந்து இதாகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை ஆயிடுது அடிக்கடி. ஓகேங்களா? நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து ஆயிடுது. இப்போ அந்த ஹோல்ஸ் வந்து படிக்கும் பாருங்கள். இந்த ஹோல்ஸ் வந்து ஆயிடுது. இப்போ இது வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம இந்த மிஷின் வந்து மறுபடியும் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த பார்ட்ஸ் மட்டும், இந்த பார்ட்ஸ் ஆர்டர் போட்டு இதை வந்து நானே ஃபிட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓடுதா இல்லையான்னு வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மிஷினுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் கழட்டி வச்சிருக்கேன். இப்போ அது வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோ போடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுதான் இப்போ மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கழட்ட வேண்டியதாயிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுடைய உள்ள வைண்டிங் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு பக்கமே வைண்டிங் இருக்குது. இதுவுமே இதுவுமே சைடு வந்து இரும்பு கோர் தான் இருக்குது. இது வந்து கோரு, உள்ளே வந்து கார்பன் ப்ரஷ் உள்ள இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நீட்டிட்டு இருக்குல்லங்க, அது வந்து கார்பன் ப்ரஷ். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த மிஷினை தான் கழட்டி வச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு இது கழட்டுறதுக்கு வந்து தேவையானது ஒரே ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஆர்மச்சூர் இது இருந்ததுனா தான் வந்து மோட்டர் ஓடும். இது வந்து கூலிங் ஃபேனு. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கும், இதுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து உள்ளே இருக்கும். இது வந்து கழட்டியிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ஸ் இப்போ அதை கிட்ட எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்படி வச்சுட்டாங்களா? ஓகே. இப்போ இதெல்லாம் கசகசன்னு கிடக்கு, இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இப்படி இருக்கும். ஓகேங்களா? இது இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளே இருக்குது. உள்ள ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸுக்குள்ளே தான் வந்து இது உள்ளே விட்டோம் இப்படி இருக்கும். ஓகேங்களா? இந்த உள்ளே இருக்கிறதுல இதில் வந்து நம்மளுக்கு இந்த பள்ளி சக்கரம் தான் வந்து நம்மளுக்கு இதில் இருக்குது. இதில் வந்து இந்த நேர் வந்துடும். ஓகேங்களா? இதுதான் வந்து ட்ரில்லிங் மிஷினுடைய மெட்டீரியலு. இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஓட்டை போட்டு வெளியே வந்து முன்னாடி கவரு, அது அந்த பார்ட்ஸ் தான் இது. இதுதான் வந்து நம்மளுக்கு இந்த ஹோல்ஸ் வழியாக சும்மா துப்பாக்கி சுட்ட மாதிரி இருக்குது. இந்த ஹோல்ஸ் வழியாக, ஏன்னா ஹேமரிங் மிஷின் வந்து டம்மு டம்னு அடி செவுத்துல போடும்போது உங்களுக்கு நல்லா அடிக்கும். அந்த அடிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இந்த பிளாஸ்டிக் தாங்காமல் இந்த நேர் வந்து ஓட்டையாகி இது வெளியே வெளியே வந்துடுது. இந்த பார்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து வெளியே வந்து நிற்கிது. பார்ப்போம், அடுத்தது நம்ம போட்டு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து நம்மளுக்கு இது வந்து இந்த நேர் வந்துடும், இப்படி வரும் இல்லை. ஓகேங்களா? இந்த நேர் வந்துடும் இந்த பார்ட்ஸு, முன்னாடி இருக்கிற பார்ட்ஸு. அடுத்தது வந்து நம்மளுக்கு இந்த ஹோல்டர், அதாவது பிட்டு, நம்ம நார்மல் ட்ரில் பிட்டு போடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா இதில் தான் போடுவோம். இது வந்து நம்மளுக்கு இது வழியாக வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு வந்து வெளியே நீட்டிட்டு இருக்கும். அதுக்கடுத்தது நம்மளுக்கு இது வந்து இங்கே இருக்கும். ஓகேங்களா?
அடுத்தது இது ஸ்ப்ரிங்கு, ஸ்ப்ரிங் டென்ஷன் இப்படி இருக்கும். அப்புறம் இந்த ரிங்கு போட்டு, அப்புறம் இந்த ரெண்டு ரிங்கு, அப்புறம் இந்த ஸ்ப்ரிங் ஒன்று கிடக்கு, இது வந்து இங்கே வருது. ஓகேங்களா? ஓகே, இதுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ இது வந்து நம்மளுக்கு இந்த நேர் வந்து திருப்பி இப்படி இருக்கும். இதுதான் வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷினுடைய ஸ்பாட்ஸு. அப்புறம் அது போக ஒரு பால்ரஸ் ஒன்று இருக்குது. இந்த பால்ரஸ் எங்கே இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஹோல்டர், டூல் ஹோல்டர். ஓகேங்களா? டூல் ஹோல்டர்னு சொல்லுவோம். இதில் வந்து உள்ளே வந்து இந்த பால்ரஸ் இருக்குது. சரி, ஓகே. இப்போ வந்து பிரித்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த பார்ட்ஸ் ஒன்று இருக்குது, இதை மறந்துட்டு பார்த்தீங்களா? இது வந்து நம்மளுக்கு இங்கே வரும். அதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸு இதில் மாட்டி இந்த நேரம் வரும். ஓகேங்களா? இதுதான் இருக்கும். சரி, ஓகே. இதை வந்து நம்ம அடுத்தது அசம்பிள் பண்ணி ஓடுதா இல்லையான்னு தான் வந்து அடுத்த வீடியோவில் போட போகிறேன். பார்ட்ஸ் வந்து நான் சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துரும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டு ஓட வச்சு பார்ப்போம். பாப்போம், ஓடிடுச்சுன்னா நம்மளுடைய முயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிரும். ஓடலை அப்படின்னா மறுபடியும் முயற்சி செய்வோம். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GK electrical Gopi. நன்றி, வணக்கம்.